natrinai padal. பாலை பொருள் தேடல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள்வயிற் பிரியும் எனக் கவன்ற தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஒழுவை உவமை ஒல்க நிலை ஒடுங்கு. சீழ்வீடு கறங்கும் சேய் நாட்டு அத்தம். திறம் புரி கொள்கையொடு இரந்து செய்யின அல்லது. அரும் பொருட் கூட்டம் இருந்தோர்க்கு இல் என. வலியார் நெஞ்சம் வலிப்ப சூழ்ந்து. வினை இடை விலங்கா போலும் புனை சுவர்ப். பாவை அன்ன பழிதீர் காட்சி. அது இயைந்து அகன்ற அல்குல். மைகூர்ந்து. மலர் பிணைத்தன்ன மா இதழ் மழைக்கண். முயல்வேட்டு எழுந்த முடுகு விசைக் கல நாய். நல் நாப்புரையும் சீறடி. பொம்பல் ஓதிப் புணையிழை குணனே. சுவரில் அலங்கரித்து எழுதிய பிரதிமை போன்ற குற்றந்தீர்ந்த காட்சியையும் மெல்லியதாய்ப் பொருந்தியகன்ற அல்குலையும் மையெழுதப்பட்டு நீலமலரை எதிரிட்டுப் பிணைத்தாற் போன்ற கரிய இமைகளையுடைய குளிர்ச்சியுற்ற கண்ணையும் முயலைப் பிடிக்க வெழுந்த விரைந்த செலவும் சினமுமுடைய நாயினது நல்ல நாவினை யொத்த சிறிய அடிகளையும் செறிந்த கூந்தலையும் புனைந்த கலன்களையுமுடைய இவளுடைய குணங்கள் கிளைகளையுடைய ஓமை மரத்தின் பட்டகிளைகளுள் மறைந்து தங்கிச் சில்வீடு ஒலியா நிற்கும் வேற்று நாட்டின் கண்ணே செல்லுகின்ற நெறியில் இன்னவாறு செல்வோமென்னுங் கோட்பாட்டினோடு சென்றிருந்து பொருள் சேர்த்தாலல்லாமல் வீட்டின் கண் கவலையுடன் மனமடிந்து இருந்தவர்க்கு அரிய பொருளின் சேர்க்கை ஒரு பொழுதும் சேர்வதில்லை என்று. இதுவரையிலும் உடன்பட்டெழாத நெஞ்சம் ஒருப்படுதலால் தலைவர் ஆராய்ந்து தொடங்கிய காரியத்தின் கண்ணே குறுக்கிட்டுத் தடுத்தல் செய்தில போலும். ஆதலின் ஆற்றியிருக்கற்பால தன்றி வேறு செய்யக்கடவது யாதுமில்லை. natrinai padal தலைவன் பொருள் தேடச் செல்ல வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஓமை மரங்கள் நிறைந்த பாலைவனத்தில் பொருள் தேடும் எண்ணத்துடன் அயல்நாடு சென்று முயற்சி செய்தால் மட்டுமே செல்வம் கிடைக்கும். வீட்டில் முடங்கிக் கிடப்பவர்களுக்கு அரிய பொருள் கிடைப்பதில்லை. தலைவியின் அழகையும் குணத்தையும் வர்ணிக்கும் பாடல் பொருள் தேடச் செல்வதற்குத் தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத் தலைவன் தனது மனதை திடப்படுத்திக் கொண்டு முடிவெடுக்கிறான். பொருள் தேடுவதே முதன்மையான நோக்கம் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது.